மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஓவர் ப்ளீடிங் இருக்கும் நிறைய பேருக்கு. ஃபைப்ராய்டு இருந்தாலே ஓவர் ப்ளீடிங். சரி, அதுதான் நான் ஓவர் ப்ளீடிங் அப்படின்னா அதுக்கு நம்மளா ஒரு காரணத்தை ஏற்படுத்திக்க வேண்டாம். உடனே நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பாருங்கள். ஸ்கேன் பண்ணி பார்த்த உடனே உங்களுக்கு வந்துட்டு இதுதான் காரணம்னு தெரியும். ஃபைப்ராய்ட்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக ஃபைப்ராய்ட்ஸு இப்போ வந்துட்டு சர்ஜரி லேப்ரோஸ்கோப்லேயே கூட ரிமூவ் பண்ணுறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் அதே ஃபைப்ராய்ட்ஸ் வருது. ஸோ அப்போது நம்ம ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அப்போ அக்குபங்க்சர் உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் Acupuncture Treatment எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபைப்ராய்ட்ஸ்ன்ற அந்த கட்டிகளை வந்து ஈஸியாக மறுபடியும் வராமல் பண்ண முடியும். ஏன் இதில் மட்டும் மறுபடியும் வராமல் பண்ண முடியும் அப்படின்னா, இது வந்து ரூட் காஸ் பார்த்து இதை பண்ணுறது. ஸோ ரூட் காஸ் பார்த்து இது பண்ணுறதுனா அந்த ஃபைப்ராய்டு யாரை தான் க்ரியேட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக according to T C M liver and gall bladder. Liver and gall பிளேடரை treat பண்ணால் கண்டிப்பாக ஃபைப்ராய்டை நம்ம சரிப்படுத்த முடியும்.